ரவீந்திரநாத்தை அதற்கு முன்னால் ஆகா ஓஹோ என்று புகழ்ந்து கொண்டிருந்தவர்கள் இவர் நமக்கு உதவ மாட்டார், பாசிசத்திற்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டார் என்ற பிறகு தெரிந்த பிறகுதான் ரவீந்திரநாத் தாகூர் எல்லாம் ஒரு பொயட்டே கிடையாது, அவரை விட பிரமாதமாக எழுதக்கூடிய ஆட்கள் எங்களிடம் இருக்கிறார்கள் என்று பேசத் தொடங்கினார். நாங்களும் திராவிடர்கள் தான் என்று வானதி சீனிவாசன் பேசுவதெல்லாம் நீங்கள் உண்மை என்று நினைத்து விடாதீர்கள். அந்த திராவிடம் என்கிற சொல்லுக்கு ஒரு மரியாதை இருக்கிறது என்றால் அந்த வேஷத்தையும் அவர்கள் போட்டுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மசூதியின் அடியிலும் தான் இந்துக்களுடைய 30 முக்கோடி தேவர்களும் குடியிருக்கிறார்கள், பிறந்திருக்கிறார்கள் என்கிற கட்டுக்கதைகளை அவர்கள் அவிழ்த்துவிட்டே கொண்டிருக்கிறார்கள். ஏன் இந்த கடவுள்கள் எல்லாம் கோயில்களை விட்டு மசூதிகளில் போய் அங்குதான் பிறந்திருக்கிறார்கள் என்றால் ஒருவேளை கோயில்கள் பிறப்பதற்குண்டான தகுதியோடு இல்லை என்று அந்த தெய்வங்கள் நினைத்திருந்ததா என்பதும் எனக்கு தெரியவில்லை. ஆனால் எல்லா கடவுள்களையும் அவர்கள் இப்போது மசூதிகளில் தான் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். நாம் சிந்து சரஸ்வதி நாகரிகம் என்பது அப்பட்டமான கற்பனை. அந்த நதி அங்கு எப்போதும் ஓடவில்லை என்று சொன்னால் உடனே அவர்கள் தயாரிக்கிறார்கள். கீழடி 2800 வருஷம்னு சொல்லி சொன்னா அப்படியா? யாருகிட்ட கேட்கிற? அண்ணங்கிட்ட தானே கேட்கிற, சேர்த்து போடு. 4500 வருஷத்துக்கு முன்னாடி ராஜஸ்தான்ல இருந்த ஒரு நாகரிகம் தான் மூத்த நாகரிகம் என்று சொல்லுகிறார்கள். இந்த 3 வருஷம் வேலை செஞ்சோம்னா நம்ம எதிர்பார்க்கிற இந்த மாற்றம்லாம் வந்துருமானா? அப்படியெல்லாம் வராது. ஆனால் இந்த 3 ஆண்டுகள் மிக தீவிரமாக நாம் வேலை செய்வதன் மூலமாக இந்த வெறுப்பின் கொற்றத்தை ஒரு விவாத பொருளாக சமூகத்தில் மாற்ற முடியும். அதற்கு மாற்றாக அறம் என்பதை மக்களிடம் விரிவான ஒரு விவாதத்திற்கு கொண்டு செல்ல முடியும் என்கிற நம்பிக்கையில்தான் நாம் இந்த முழக்கத்தை உருவாக்கி இருக்கின்றோம். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம் மட்டுமல்ல, அகில இந்திய அளவில் முற்போக்கு கலை இலக்கிய இயக்கத்தின் தொடக்கம் என்று பொதுவாக இப்டாவிலிருந்து நாம் சொல்லுவோம். இந்திய நாடகம் என்று சொல்லக்கூடிய இப்டாவிலிருந்து தொடங்கக்கூடிய ஒரு மரபு இருக்கிறது. ஆனால் 1930களில் மும்பை நகரத்தில் உருவான நூற்பாலைகளில் வேலை செய்வதற்காக கிராமப்புறங்களிலிருந்து கிளம்பி மும்பை நகரத்திற்கு வந்து சேர்ந்த அடிப்படை பாட்டாளிகளாக இருக்கக்கூடிய உதிரி உதிரியான தொழிலாளிகள் எல்லாம் மும்பை பெருநகரத்தில் வசித்துக் கொண்டிருந்த குடிசை பகுதிகள், சால்கள் என்று சொல்லக்கூடிய குடிசை பகுதிகளில் பணியாற்றி கொண்டிருந்த அந்த நூற்பாலை தொழிலாளர்கள் தங்களுடைய வாழ்விடமான அந்த சால்களில் தொழிலாளர்களுடைய அவல நிலையை எடுத்துச் சொல்வதற்காக கலைக்குழுக்களை அமைத்து ஃப்ரெண்ட்ஸ் கிளப் என்கிற பெயரில் நாங்கள் நாடகங்களை நடத்தினோம், இசை நிகழ்ச்சிகளை நடத்தினோம். ஒருவேளை இந்தியாவினுடைய முற்போக்கு கலை இலக்கிய இயக்கத்தின் தொடக்கம் என்று சொல்வதாக இருந்தால் 1931 மும்பை சால்களில் கலை நிகழ்ச்சிகள் மூலமாக தொழிலாளி வர்க்கத்தின் அவலத்தை சுட்டிக்காட்டி அவர்களுக்கு போராட்ட உணர்வை ஊட்டிய எங்களுடைய குழுவின் தொடக்கத்தை தான் நீங்கள் முற்போக்கு இயக்கத்தின் தொடக்கம் என்று சொல்ல வேண்டும் என்று மறைந்த தோழர் ராமச்சந்திர பாப்ஜி மோரே, RB More என்று சொல்லக்கூடிய ஒரு மகத்தான தலைவர் தன்னுடைய நினைவலைகளில் எழுதி சென்றிருக்கின்றார். RB மோரேவனுடைய அந்த ஃப்ரெண்ட்ஸ் கிளப் குழுதான் முதன் முதலாக ஏப்ரல் 14ஆம் தேதி தான் அம்பேத்கரின் பிறந்த நாள் என்று தேடி பிடித்து முதன் முதலில் கொண்டாடிய குழுவும் அந்த குழுதான். அந்த குழு கொண்டாடிய பிறகுதான் நாடு முழுவதும் ஏப்ரல் 14ஆம் தேதி அம்பேத்கருடைய பிறந்த நாளாக கொண்டாடப்பட தொடங்கியது. அப்படி நம்முடைய மரபை, நம்முடைய முன்னோர்களை, மூதாதைகளை தேடி போனால் நம்முடைய முற்போக்கு கலை இலக்கிய இயக்கம் மும்பையினுடைய குடிசை பகுதிகளில் வேர் கொண்டிருக்கிறது. அங்கிருந்து கிளம்பி நாடு பூராவும் பரவியிருக்கிறது. தோழர் MA baby அவர்கள், முல்க்ராஜ் ஆனந்த் அவர்களெல்லாம் ஆரம்பித்த முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தை சொன்னார். அந்த முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் தமிழ்நாட்டில் தோழர் தமிழ் ஒளியை முதல் செயலாளராக கொண்டு இங்கு தொடங்கப்பட்டதை நாம் இந்த நேரத்திலே பெருமையோடு நினைவு கூறுகிறோம். நாம் தமிழ் ஒளியின் அவருடைய செயல்பாட்டிலிருந்து உத்வேகம் பெற்றவர்களாக இருக்கின்றோம் தோழர்களே. இந்த நேரத்தில் தோழர் வெங்கடேசன் திரும்பி பார்த்த அம்மனை பற்றி சொன்னார். திரும்பி பார்த்த அம்மன்களும் நமக்கு தேவை. நாம் இப்போது எல்லோருமே எதிர்காலத்தை நோக்கும் அம்மன்களாக மாற வேண்டியிருக்கிறது. நம்முடைய சமகாலத்தை நோக்கும் அம்மன்களாக நாம் மாற வேண்டியிருக்கிறது. நம்முடைய சமகாலம் என்பது நாம் ஒன்றும் மனநிறைவை அடையக்கூடிய வகையிலே அது இல்லை நண்பர்களே. அன்றாடம் நமக்கு வந்து சேரக்கூடிய செய்திகள் நம்மை நிம்மதி இழக்கச் செய்கின்றன. ஒவ்வொரு நாளும் உறங்கப் போகிற போது ஏதோ ஒரு பதட்டத்தோடு நாம் உறங்க செல்லுகிறோம். பதட்டத்தோடையே நம்முடைய கனவுகள் எல்லாம் கூட திடுக்கிட வைத்து நம்மை எழுப்பக்கூடியதாக இருக்கிறது. அந்த அளவுக்கு நம்முடைய கருத்தியல் எழுதிகள் மிக வலுவாக எல்லா தளங்களிலும் தங்களுடைய செயல்பாடுகளை விஸ்தரித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய கருத்தியல் எதிராளிகள் மிக சாமர்த்தியமாக எப்படியெல்லாம் அவர்கள் தங்களுடைய வேலைகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை பற்றி தோழர் பேபி குறிப்பிட்டார். பாசிஸ்டுகளுடைய வரலாற்றை படிக்கிற போது இந்தியாவில் மிக நீண்ட காலம் முசோலினுடைய மகள் உட்பட பலர் வந்து இங்கே இருந்து கல்கத்தா பல்கலைக்கழகத்திலே வேலை செய்து பார்த்திருக்கிறார்கள். பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக, பிரெஞ்சு ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக, அவருடைய காலனிய கொள்கைகளுக்கு எதிராக நீங்கள் ஏன் பாசிசத்தின் வழியில் போராடக்கூடாது, தீர்வு காணக்கூடாது என்று இந்திய மக்களை விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த பல்வேறு குழுக்களை தங்களுடைய கருத்தியல் செல்வாக்கிற்குள் கொண்டு வருவதற்கான பல முயற்சிகளை பாசிஸ்டுகள் 1920களிலே மேற்கொண்டார்கள் என்கிற செய்தியை படிக்கிற போது நமக்கு பகீர் என்கிறது. அவர்கள் யார் வரைக்கும் சென்று ஆழம் பார்த்திருக்கிறார்கள் என்றால், நம்முடைய தேசிய கீதத்தை ஏற்றி கொடுத்திருக்கக்கூடிய ரவீந்திரநாத் தாகூர் வரைக்கும் முசோலினிகள் சந்தித்திருக்கிறார்கள், பேசி பார்த்திருக்கிறார்கள். முசோலினி ரவீந்திரநாத் தாகூரை அங்கு இத்தாலிக்கே வரவழைத்து மிலன் நகரில் வைத்து அவரிடம் பேசி பார்த்திருக்கிறார்கள். பாசிசத்துக்கு ஆதரவானவராக இவரை மாற்ற முடியுமா என்று முயற்சித்து பார்த்திருக்கிறார்கள். அதற்கு அவர் மசியவில்லை என்கிற பிற்பாடுதான் ரவீந்திரநாத்தை அதற்கு முன்னால் ஆகா ஓஹோ என்று புகழ்ந்து கொண்டிருந்தவர்கள் இவர் நமக்கு உதவ மாட்டார், பாசிசத்திற்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டார் என்ற பிறகு தெரிந்த பிறகுதான் ரவீந்திரநாத் தாகூர் எல்லாம் ஒரு பொயட்டே கிடையாது, அவரை விட பிரமாதமாக எழுதக்கூடிய ஆட்கள் எங்களிடம் இருக்கிறார்கள் என்று பேசத் தொடங்கினார்கள். ஆக ரவீந்திரநாத் தாகூருக்கே வலைவீசி பார்த்த பாசிசம் இன்றைக்கு அப்படியெல்லாம் கூட வலை வீச வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு ஆட்சியாளர்கள் கஞ்சாடை காட்டினாலே போதும் என்கிற அளவிற்கு நம்முடைய எழுத்துலகத்திலும் கலைஞர்களிலும் கூட பலர் விளைபோய் கொண்டிருக்கிறார்கள் என்கிற கவலையை நாம் இந்த நேரத்திலே பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். பல்வேறு ஊடகங்கள் இன்றைக்கு அவர்கள் கைக்கு போய் கொண்டிருக்கிறது. ஊடகங்களிலே வரக்கூடிய செய்திகள் நம்முடைய எதிராளிகளின் கருத்துலகத்திற்கு இசைவாக மக்களின் மனங்களை தகவமைக்கக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். கலை இலக்கிய தளத்திலே வேலை செய்யக்கூடியவர்கள் இன்றைக்கு காசி சங்கமத்திற்கு எப்போது யாத்திரைக்கு போக அழைப்பார்கள் என்று காத்து கிடக்கக்கூடிய ஒரு சிறு பகுதியினர் உருவாகி கொண்டிருக்கிறார்கள். நாங்களும் திராவிடர்கள் தான் என்று வானதி சீனிவாசன் பேசுவதெல்லாம் நீங்கள் உண்மை என்று நினைத்து விடாதீர்கள். அந்த திராவிடம் என்கிற சொல்லுக்கு ஒரு மரியாதை இருக்கிறது என்றால் அந்த வேஷத்தையும் அவர்கள் போட்டுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காசி தமிழ் சங்கத்திற்கு நம்மை கூட்டி போவதிலிருந்து அல்லது இங்கே திருவள்ளுவருக்கு நாங்கள் உலகம் முழுக்க அவருடைய புகழை பரப்புவோம் என்பதிலிருந்து, தமிழ் மொழியை நாங்கள் அப்படி கொண்டாடுவோம் இப்படி கொண்டாடுவோம் என்று சொல்வதிலிருந்து எல்லா வகையிலும் அவர்கள் விரித்து கொண்டிருக்கின்ற வலைக்குள் தமிழ் சமூகத்தை வீழ்த்த முடியுமா என்று அவர்கள் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். இதை பற்றிய ஒரு நின்று பார்க்கும் அம்மன் இன்றைக்கு நாம் தேவை மாற வேண்டியிருக்கிறது. நம்முடைய எதிர்காலத்தை மட்டுமல்ல நிகழ்காலத்தையும் சரிப்படுத்திக் கொள்ள வேண்டிய இடத்திலே நாம் இருக்கின்றோம் என்று இந்த நேரத்திலே நான் சொல்ல விரும்புகின்றேன். நண்பர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பதட்டத்தோடு உறங்கப் போவதாக சொன்னேன். அதன் பொருள் எழும்போது நாம் நிம்மதியாக விழித்துக் கொள்கிறோம் என்று பொருள் அல்ல. எழும்போதே நமக்கு அதற்கு முந்தைய நாளை விட பன்மடங்கு பதட்டத்தை உருவாக்கக்கூடிய பல செய்திகளோடு தான் ஒவ்வொரு நாளும் நமக்கு விடுகிறது. அன்றாடம் அடித்து கொல்லப்படக்கூடிய இஸ்லாமியர்கள், அன்றாடம் அடித்து கொல்லப்படக்கூடிய கிறிஸ்தவர்கள், அன்றாடம் தகர்க்கப்படக்கூடிய தேவாலயங்களும் மசூதிகளும், ஒவ்வொரு மசூதியின் அடியிலும் தான் இந்துக்களுடைய 30 முக்கோடி தேவர்களும் குடியிருக்கிறார்கள், பிறந்திருக்கிறார்கள் என்கிற கட்டுக்கதைகளை அவர்கள் அவிழ்த்துவிட்டே கொண்டிருக்கிறார்கள். ஏன் இந்த கடவுள்கள் எல்லாம் கோயில்களை விட்டு மசூதிகளில் போய் அங்குதான் பிறந்திருக்கிறார்கள் என்றால் ஒருவேளை கோயில்கள் பிறப்பதற்குண்டான தகுதியோடு இல்லை என்று அந்த தெய்வங்கள் நினைத்திருந்ததா என்பதும் எனக்கு தெரியவில்லை.
ஆனால் எல்லா கடவுள்களையும் அவர்கள் இப்போது மசூதிகளில் தான் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அதற்காக மசூதிகள் இடிக்கப்படுகின்றன, இடித்த மசூதிகளின் அடிபாகங்கள் தோண்டப்படுகின்றன. இதுதான் இன்றைக்கு தேவாலயங்களுக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சிறுபான்மையினருக்கு மீதான அச்சுறுத்தலை பெரும்பான்மை சமூகம் என்னதான் இருந்தாலும் அவங்களுக்கு இதெல்லாம் வேண்டும் என்று ஒரு மாதிரியான ஒரு குறுநகையோடு கடந்து போவதற்கு செய்யக்கூடிய முயற்சியையும் தமுஎகச கவலையுடன் இந்த நேரத்திலே நினைவு கூறுகிறது நண்பர்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு தலித்துகள் எவ்வாறு சித்திரவதைக்குள்ளாக்கப்படுகிறார்கள், அவர்களுடைய வாழ்வாதாரம் எப்படி பறிக்கப்படுகிறது, அவர்கள் சம உரிமைக்காக நடத்தக்கூடிய போராட்டங்கள் எப்படி முறியடிக்கப்படுகிறது, அதற்கு பின்னால் எப்படி இந்த சனாதன கருத்தியல் இயங்குகிறது என்பதையும் நாம் வைத்து பார்த்தால், சனாதனம் என்பது ஏதோ அரசதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக பிளவுவாதத்தை செய்வதாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டாம். அவர்கள் மீண்டும் ஒரு சனாதன ரீதியான சமூகத்தை கட்டமைப்பதற்குத்தான் அவர்கள் முயற்சிக்கிறார்கள். அதற்குத்தான் இந்த அரசதிகாரத்தை பயன்படுத்த விரும்புகிறார்கள். இந்த அரசதிகாரம் இல்லை என்றாலும் கூட, ஒருவேளை நீங்கள் நாம் 2024 இவர்களை தோற்கடித்திருந்தாலும் கூட, அவர்கள் நிச்சயமாக சனாதன வழியில் சமூகத்தை மறுகட்டுமானம் செய்யக்கூடிய வேலையை அவர்கள் ஒன்றும் நிறுத்தி கொண்டிருக்க மாட்டார்கள் என்பதில் தமுஎகச தெளிவாக இருக்கிறது. அவர்களை பொறுத்தவரையிலும் வெறுப்பு என்பது ஏதோ இன்று நேற்று அல்ல. அவர்களுடைய வெறுப்பு நீங்கள் எங்கிருந்து தொடங்குகிறது என்று சொன்னால், அவர்கள் ஆரியர்கள் எப்போது கங்கை சமவெளிக்கு வந்து சேர்ந்தார்களோ அப்போதே அவர்கள் இந்த மண்ணினுடைய பூர்வக்குடிகளை பார்த்தபோது நாம் வேறு மாதிரி இருக்கிறோம், அவர்கள் வேறு மாதிரி இருக்கிறார்கள், இருவருக்கும் வர்ணம் வேறு வேறாக இருக்கிறது என்று அவர்கள் வர்ணம் என்று அப்போது சொன்னதற்கு பெயர் நிறம். நிறத்தின் அடிப்படையில் அன்றைக்கு ஒரு பாகுபாட்டை பார்த்தார்கள். அந்த பாகுபாட்டை நிலைநிறுத்துவதற்கு வெறுப்பை விதைத்தார்கள். அந்த வெறுப்பு இன்று வரைக்கும் இருக்கிறது. இந்திய சமூகத்தில் பெண்கள் மீதான ஆண் மனநிலை வெறுப்புக்கு எது அடிபாகமாக இருக்கிறது, அடிநாதமாக இருக்கிறது என்று தேடி பார்த்தால், ஆரியர்கள் இந்தியாவுக்குள் வந்தபோது அவர்கள் மிக குறைவான எண்ணிக்கையில் தான் பெண்களோடு வந்தார்கள். பெரும்பகுதியும் ஆண்களாகத்தான் வந்து சேர்ந்தார்கள். வந்து சேர்ந்த இடங்களில் இந்த மண்ணின் பூர்வகுடி பெண்களைத்தான் அவர்கள் மணந்து கொண்டார்கள். ஆகவேதான் இந்த பெண்களை தங்களுடைய சொந்த சமூகத்திலும் கூட கீழ்நிலையில் வைத்து பார்க்கும் மனோபாவம் ஏன் வந்ததென்றால், அவர்கள் நம்முடைய பூர்வக்குடிகள் அல்ல என்று அவர்கள் கருதினார்கள். ஏன் தந்தையர் நாடு, பித்ரு நாடு என்று காலையிலே சொல்லப்பட்டது. பித்ரு நாடு என்று ஏன் அவர்கள் பெயர் வைத்தார்கள் என்றால், பித்ரு நாடு என்று அப்போது அவர்கள் நினைத்திருந்தது வேறு, இப்போது அவர்கள் நினைத்திருப்பது வேறு. அந்த புண்ணிய பூமி, பித்ருபூமி என்றெல்லாம் அவர்கள் சொல்வது எவரொருவருடைய பிறந்த நாடும், தந்தையர் பிறந்த நாடும் எவரொருவருடைய புண்ணிய பூமியும் இந்தியாவாகவே இருக்கிறதோ அதுதான் நாமெல்லாம் தாய்நாடுன்னு சொல்லுவோம்.
தந்தை நாடு என்று சொல்லக்கூடிய வழக்கம் எங்கிருந்து வருகிறது என்று பார்த்தால், தந்தையர் நாடு என்று சொல்லக்கூடியதெல்லாம் அது ஆண்களாக மட்டும் கிளம்பி வந்ததனுடைய பூர்வ ஞாபகத்திலிருந்து தான் தந்தையர் நாடு என்கிற முழக்கத்தை அவர்கள் முன்வைக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு சொல்லுக்கு பின்னால் வெறுமனே அது வெறும் சொல்லாக இருப்பதில்லை, அதற்கு பின்னால் ஒரு வரலாறு இருக்கிறது, ஒரு அரசியல் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த இடத்திலிருந்தும் நாம் பார்த்தால் இந்த வெறுப்புக்கு ஒரு நீண்ட வரலாறு இருக்கிறது. இன்றைக்கு அழிக்கப்படக்கூடிய மொழிகள், அந்த மொழிகள் ஏன் அழிக்கப்படுகின்றன என்றால் அதற்கு பின்னால் இருப்பதும் ஒரு வெறுப்பு தான். அது நம்முடைய மொழி அவர்களுடைய மொழி என்று இருக்கக்கூடிய வெறுப்பைத்தான் நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. நம்முடைய பூர்வீகம் எது, அவர்களுடைய பூர்வீகம் எது என்று நாம் யாரையும் பிரிக்கவில்லை. மாறாக இந்துத்துவவாதிகள் சமூக மேலாதிக்கம் பெறுவதற்காக அவர்கள்தான் சமூகத்தை நாம் அவர்கள் என்று பிரிக்கிறார்கள். அது ஆண்களாக இருக்கிற போது அவர்கள் என்பவர்கள் பெண்களாக இருக்கிறார்கள். சாதி என்று வருகிற போது தொடத்தக்க சாதிகளுக்கு தொடத்தகாத சாதிகள், நாம் அவர்கள் என்று இரு பிரிவாக இருக்கிறது. அது வர்ணம் என்று வருகிற போது பிராமணர்கள் ஒரு பக்கமாகவும் அடுத்தடுத்து இருப்பவர்கள் எதிரெதிர் நிலையிலும் ஒருவருக்கொருவர் நிறுத்துவதாக அமைகிறது. இப்படியே நீங்கள் அடுக்கி கொண்டு போனால் நாகரிகம் என்று வந்தால் நாம் சிந்து சமவெளி நாகரிகம் என்று சொன்னால் அது சிந்து சரஸ்வதி நாகரிகம் என்று தன்னுடைய வெறுப்பை காட்டுகிறது. நாம் சிந்து சரஸ்வதி நாகரிகம் என்பது அப்பட்டமான கற்பனை. அந்த நதி அங்கு எப்போதும் ஓடவில்லை என்று சொன்னால் உடனே அவர்கள் தயாரிக்கிறார்கள். கீழடி 2800 வருஷம்னு சொல்லி சொன்னா அப்படியா, யாருகிட்ட கேட்கிற, அண்ணங்கிட்ட தானே கேட்கிற, சேர்த்து போடு, 4500 வருஷத்துக்கு முன்னாடி ராஜஸ்தான்ல இருந்த ஒரு நாகரிகம் தான் மூத்த நாகரிகம் என்று சொல்லுகிறார்கள். இவர்கள் கண்டுபிடிப்பதற்கு முன்பாகவே இருக்கிறது என்று சொன்னவர் ஒரு எழுத்தாளர். அவர்தான் கீழடியை விடவும் தொன்மையானதெல்லாம் ராஜஸ்தானில் இருக்கிறது, குஜராத் கட்சி பகுதியில் இருக்கிறது, இது வெற்று கூச்சல் என்று சொன்னவர் ஒரு எழுத்தாளர். இதை நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறது? தமிழ் எழுத்தாளர், அதுல வேற அவர் ஆசான்னு வேறங்க சொல்லுவாங்க. நம்முடைய மாநில மாநாட்டிற்கு வந்து பேசிக் கொண்டிருந்த போது தோழர் MA baby அவர்கள் அந்த எழுத்தாளரை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தார். அவருடைய 100 நாற்காலிகள் கதையை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தார். அந்த 100 நாற்காலிகள் என்கிற கதையே நம்முடைய லட்சுமண பெருமாள் கதையை திருடி எழுதப்பட்ட கதை என்பதையும், அவர்தான் தமிழ்நாட்டில் வலதுசாரி கருத்தியலை தாங்கி பிடிக்கக்கூடிய பாதம் தாங்கியாக இருக்கிறார்கள் என்பதையும் தோழர் MA baby அவர்களுக்கு சொன்னேன். கீழடியில அமர்நாத் ராமகிருஷ்ணன் கொடுத்த அறிக்கை பத்தாதுன்னா தங்களுக்கு தேவையான அறிக்கையை பெறுவதற்கு ஸ்ரீராமனை கூப்பிடுகிறார்கள். அட பாவிகளா, அவங்க ஸ்ரீராமன் எத்தனை வேலைக்குடா வருவாரு?
அவர்களுக்கு ஸ்ரீராமன் எத்தனை அறிக்கை கொடுக்கிறது? அவர் ஏற்கனவே அவருடைய பர்த் சர்டிபிகேட் கொடுத்தாரு, அவர் பிறந்த சர்வே நம்பர் கொடுத்தாரு, இப்ப கோயில் கொடுத்தாரு. கடைசியா தேர்தலில் ஒரு ஆப்பை வச்சு அனுப்பின பின்னாடியும் இங்க வந்து ராமனை இறக்குமதி பண்றாங்க. இப்ப ஸ்ரீராமன்கள் அவர்களுக்கு ஆபத்து காலங்களில் உதவுவார்கள் என்று நம்புகிறார்கள். ஆனால் அப்படியெல்லாம் நடக்காது. ஆய்வுலகம் மிக சரியாக இதை கணித்திருக்கிறது. இன்றைக்கு கீழடியை பற்றி நாம் பேசுகிற போது கீழடியினுடைய தொன்மையை இழிவுபடுத்துவதற்கும் இந்த வெறுப்பு தான் காரணமாக இருக்கிறது. வெறுப்பை பற்றி ஐநா சபை சொல்லுகிற ஒரு விளக்கத்தை நான் சொல்லி நிறைவு செய்ய விரும்புகின்றேன். வெறுப்பை பற்றி பேசுகிற போது ஐநாவினுடைய ஒரு ஆவணம் சொல்லுகிறது, ஒருவரை அவருடைய நிறம், அவருடைய இனம், அவருடைய மொழி அல்லது அவருடைய உருவ அமைப்பு அல்லது அவருடைய பிறந்த பிரதேசம், நாடு எதுவாக இருந்தாலும் எதன் பேராலும் செயல் மூலமாகவோ சைகை மூலமாகவோ மொழி வழியாகவோ நீங்கள் பாகுபடுத்தி பார்த்தால் அதுதான் வெறுப்பு என்று வரையறுக்கிறது. அப்படி அதுதான் வெறுப்பு என்று ஐநா அவை சொல்லியிருக்கக்கூடிய அந்த விளக்கத்தின்படி பார்த்தால் இங்கு ஒன்றிய ஆட்சியாளர்கள் நம் மீது தொடுத்துக் கொண்டிருக்கின்ற அத்தனையுமே வெறுப்பினுடைய அடிப்படையில் தான். அந்த வெறுப்பு நாம் அவர்கள் என்று மத ரீதியாக பிரிக்கிற போது முஸ்லிம்களை எதிராக, சிறுபான்மையரை எதிராக நிறுத்துகிறது. அல்லது தமிழர்கள் என்று வருகிற போது தமிழர்களுக்கு எதிராக மற்ற எல்லோரையும் திரட்டிவிட முடியுமா என்று கூட அவர்கள் குறுக்கு சால் ஓட்டி பார்க்கிறார்கள். இது எல்லாவற்றையும் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சமகால தேவை தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம் உணர்ந்த காரணத்தினால்தான் தன்னுடைய மாநில மாநாட்டிற்கு, டிசம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய மாநில மாநாட்டிற்கு நாம் ஒரு முழக்கத்தை தெரிவு செய்திருக்கிறோம். வெறுப்பின் கொற்றம் வீழ்க அப்படின்னு சொல்லி முதல் வரி அது. அந்த வெறுப்பின் கொற்றம் வீழ்க என்று சொன்னால் வெறுப்பின் கொற்றம் இப்போது இருக்கிறது என்ற யதார்த்த உண்மையை நாம் புரிந்து கொண்டிருக்கின்றோம். அது இப்போது ஆடாத ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கிறது என்பதை நாம் அங்கீகரிக்கிறோம். மிக சரியாக எதிரியை மதிப்பிட்டால்தான் அவரை வீழ்த்த முடியும் என்ற நம்பிக்கையில்தான் எதிரியின் கொற்றம், கொடியவர்களின் கொற்றம், வெறுப்பின் கொற்றம் இப்போது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு மாற்றாக அன்பே அறமென எழுக என்று முழங்கியிருக்கிறோம். நாம் கவனமாக ஒரு வார்த்தையை கையாள வேண்டும். நாம் இங்கே அறம் என்ற சொல்லை பயன்படுத்தியிருக்கிறோம், தர்மம் என்று சொல்லவில்லை. தர்மம் என்று சொன்னால் அது மோசடி. தர்மம் என்று சொன்னால் அது வர்ண தர்மத்தை குறிக்கும். தர்மம் என்று சொன்னால் அது சனாதன தர்மத்தை குறிக்கும். அந்தந்த வர்ணத்தை சேர்ந்தவர்கள், அந்தந்த ஜாதியை சேர்ந்தவர்கள், அந்தந்த தர்மத்திற்குரிய நியதிகளுக்கு ஏற்ப நீங்கள் வாழ வேண்டும் என்று சொல்வதுதான் தர்மம். தர்ம விரோதம் என்றால் வர்ணத்திற்கு விரோதமாக, உங்கள் சாதிய கட்டுத்திட்டங்களுக்கு விரோதமாக, பெண் என்கிற பாலினத்திற்கு விரோதமாக நீங்கள் வரம்பு மீறி நடந்து கொள்ளக்கூடாது என்பதுதான் தர்மம். ஆகவே நாம் தர்மத்திற்கு எதிரானவர்கள்.
நாம் அறத்தை உயர்த்தி பிடிக்கிறவர்கள். நாம் முன்வைப்பது தர்மம் அல்ல, நாம் முன்வைப்பது அறம். அன்பே அறமென எழுக என்று சொல்லுகிற போது அறத்தை போதித்த புத்தன் நம் கண்முன்னால் வருகிறார். அறத்தை போதித்த வள்ளுவர் நம் கண்முன்னால் வருகிறார். அறத்தை போதித்த வள்ளலார் நம் கண்முன்னால் வருகிறார். அறத்தை போதித்த நாராயணகுரு வருகிறார், வைகுண்டர் வருகிறார். இவர்கள் எல்லோரும் சேர்ந்துதான் நமக்கு தமிழ் சமூகத்திற்கு, இந்திய சமூகத்திற்கு அறம் என்ற ஒன்றை உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். தர்மத்துக்கும் அறத்துக்கும் எதிரான போராட்டத்தில் நாம் அறத்தை உயர்த்தி பிடிக்கின்றோம். இந்த அறம் என்பதுதான் இவர்கள் முன்வைக்கக்கூடிய சனாதன தர்மத்திற்கு, வர்ணாசிரம தர்மத்திற்கு எதிரான ஒன்று என்று நாம் பெருமையுடன் அறிவிக்கின்றோம். இந்த அறத்தை உயர்த்தி பிடிப்பதற்கு தமிழ் சமூகத்தில் ஒரு எழுத்தாளர் கலைஞர்கள் அமைப்பு மட்டுமே போதாது. பரந்த இந்த மக்கள் சமூகத்தை எழ வேண்டும் என்று அறைகூவலை இந்த மாநாட்டு முழக்கம் கொடுக்கிறது. அடுத்து வரக்கூடிய 3 ஆண்டுகள் இந்த முழக்கத்தின் பேரால் நாம் வேலை செய்ய போகிறோம். இந்த 3 வருஷம் வேலை செஞ்சோம்னா நம்ம எதிர்பார்க்குற இந்த மாற்றம்லாம் வந்துருமானா? அப்படிலாம் வராது. ஆனால் இந்த 3 ஆண்டுகள் மிக தீவிரமாக நாம் வேலை செய்வதன் மூலமாக இந்த வெறுப்பின் கொற்றத்தை ஒரு விவாத பொருளாக சமூகத்தில் மாற்ற முடியும். அதற்கு மாற்றாக அறம் என்பதை மக்களிடம் விரிவான ஒரு விவாதத்திற்கு கொண்டு செல்ல முடியும் என்கிற நம்பிக்கையில்தான் நாம் இந்த முழக்கத்தை உருவாக்கியிருக்கின்றோம். இந்த முழக்கம் நிச்சயமாக நம்முடைய கருத்தியல் எதிரிகள் நினைத்திருக்கக்கூடிய அல்லது பரப்பிக் கொண்டிருக்கின்ற வெறுப்பையும் மக்களை பிளவுபடுத்தக்கூடியதையும் அந்த பிளவின் மீதான பாகுபாட்டையும் அதையெல்லாம் நிறைவேற்றுவதற்கான ஒடுக்குமுறையையும் எதிர்க்கக்கூடிய வல்லமையை இந்த பொன்விழா நிறைவு மாநாடு நமக்கு வழங்கியிருக்கிறது என்று நாம் உற்சாகமாக இந்த நேரத்திலே அறிவிக்கிறோம். தோழர்களே, இந்த பொன்விழா நிறைவு கொண்டாட்டத்தை பொறுப்பேற்று நடத்தி கொடுத்திருக்கின்ற 3 சென்னை மாவட்ட குழுக்களையும் மாநில குழுவின் சார்பிலும் இந்த மாநாட்டின் சார்பிலும் நாம் மனமாற பாராட்டி மகிழ்கின்றோம். தோழர்களே, நம்முடைய அழைப்பினை ஏற்று நம்முடைய தோழர்கள் கருத்தாளர்கள் அனைவருமே இங்கு வந்திருக்கிறார்கள். நாம் அழைக்காத சூழலிலும் கூட பல்வேறு மூத்த தோழர்கள் அந்த அரங்கத்திற்கு வந்து நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம் உளப்பூர்வமாகவே மகிழ்ச்சியோடு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய அமைப்பை தொடங்கிய 35 பேரில் ஒருவராக பங்கேற்ற தோழர் ஏ. சவுந்தரராஜன் உட்பட இந்த அரங்கத்திலே இருக்கிறார்கள் என்பதை நாம் மகிழ்ச்சியோடு இந்த நேரத்திலே பதிவு செய்கின்றோம். இந்த பொன்விழா கொண்டாட்டம் தரக்கூடிய உற்சாகத்தோடு நாம் கிளை மாநாடுகள், மாவட்ட மாநாடுகள், மாநில மாநாடு என்று அடுத்தடுத்து நம்முடைய பணிகள் ராப்பகல் உறக்கமின்றி அன்னம் தண்ணி ஆகாரமின்றி நாம் செயல்படுவதற்கு வேலைகள் இருக்கிறது. நாம் இந்த பெருமிதங்களை எல்லாம் மனதிலே வைத்துக்கொண்டு நம்முடைய வேலைகளை முன்னெடுப்போம்.
மாநில மாநாட்டிற்கு நாம் வருகிற போது இந்த முழக்கத்தை மக்கள் எவ்வாறெல்லாம் மாவட்டம் மாநாடுகளிலும் கிளை மாநாடுகளிலும் நாம் முன்வைத்து விவாதத்தை உருவாக்கிய போது மக்கள் எவ்வாறெல்லாம் இதை எதிர்கொண்டார்கள், எவ்வாறு வரவேற்றார்கள் என்கிற தரவுகளோடு நாம் அங்கே கூடுகிற போது அடுத்த கட்டத்திற்கு இந்த முழக்கத்தை கொண்டு செல்வதற்கான செயல் திட்டங்களை நம்முடைய மாநாடு வகுத்தளித்திருக்கிறது. அதற்காக நாம் இந்த நொடியிலிருந்து தயாராவோம் என்று சொல்லி இந்த பொன்விழா நிறைவு கொண்டாட்டத்தை நாம் நிறைவு செய்வோம். நன்றி தோழர்களே.